கோவையில் ஐடி ஊழியர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனை செய்த கும்பலை போலீசார் கைது செய்தனர். கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த கோபிநாத், கேரளாவைச் சேர்ந்த மித்தலாஜ், விக்னேஷ், அஜித் ஆகியோரை கைது செய்து நூற்று தொன்னூற்றி ஐந்து கிராம் மெத்தபெட்டமைன், பதினைந்தாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். குமரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. வார விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் அருவிக்கு வந்திருந்தனர். கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழை காரணமாக அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டிய நீரில் சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பத்துடன் நீண்ட நேரம் ஆனந்த குளியலிட்டு மகிழ்ந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பாவேந்தர் சாலையில் புதிதாக திறக்கப்பட்ட மதுக்கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் போராட்டம் நடத்தினர். குடியிருப்புகள் மற்றும் தேவாலயத்திற்கு அருகில் மதுக்கடை திறக்கப்பட்டதால் மக்கள் பாதிக்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர். சாலையோரம் போராட்டம் நடத்தி
ஏய், கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்லை, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
வந்த அவர்கள் திடீரென சாலைக்கு வந்து மறியலில் ஈடுபட முயன்றனர். அப்போது கூடுவாஞ்சேரி உதவி ஆணையர் ஒருமையில் பேசியதாக கூறி தவெக நிர்வாகிகள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.